ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு harvest வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்படியே ஒரு சின்ன சின்ன அப்டேட்டும் வந்து பார்ப்போம். போன தடவை கொஞ்சம் அப்டேட்டு காமிச்சேன், இன்றைக்கி கொஞ்சம் அப்டேட் வந்து காமிக்கிறேங்க. அப்படியே ஒவ்வொரு வீடியோலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம தோட்டத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவியம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு அறுவடை வந்து செரி tomato லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இன்றைக்கி நிறைய பழம் இருக்குது. ஆரம்பத்தில் வந்து கம்மியாக வரும், கடைசியிலையும் கம்மியாக வரும். இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் பழம் வந்து நிறைய வரும். இன்றைக்கி வந்து அந்த இடைப்பட்ட நேரம் நிறைய பழம் இருக்குது. எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடுவோம். கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. முதல்ல பறிக்கும்போது கொத்தாக பறித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து ஒன்று ஒன்றா தனியாக பறித்து எடுத்தேங்க. செரி tomato செடி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு செடி வச்சுருக்கேங்க. இந்த இடத்துக்கு வந்து ஒரு மூணு செடி இருக்குது. இன்னொரு இடத்துக்கு ரெண்டு செடி இருக்குது. அந்த ரெண்டு செடியில் ஒன்று பழம் கொடுக்குது, ஒன்று வந்து இப்போ தான் பழுக்க ஆரம்பிக்குது. லைட்டாக அப்படியே செங்காய் மாதிரி இருக்குது. மொத்தம் அஞ்சு செடி வச்சுருக்கேன். மறுபடியும் வைக்கலான்னா இடம் இல்லை, அதனால் நாற்றும் போடலைங்க. தக்காளி வெரைட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த செரி tomato நல்லா அறுவடை கொடுக்குதுங்க. எப்போ வச்சாலுமே இந்த செரி tomato மட்டும் எனக்கு சொதப்பல் ஆகிறதே இல்லை. நல்லா காய் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது, கொத்து கொத்தாக கொடுக்குதுங்க எந்த டைம் வச்சாலும். அதனால தான் செரி tomato கொஞ்சம் நிறையவே வச்சிடுறது. ஒரு பிளேட்டு ஃபுல்லாக harvest பண்ணியிருக்கோம் பாருங்கள். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போய்கிட்டே இருந்தது, கட் பண்ணிட்டேங்க வீடியோவை. கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் நிறையவே கட் பண்ணிட்டேன். நல்லா ஜம்முன்னு இருக்குது பழம். அத்திப்பழம் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, ரொம்ப நாளாக காய் வராமையே இருந்தது. ஏன்னா இது வந்து ரொம்ப வருஷமாக இந்த பாட்டில் இருக்குது. நம்ம தோட்டம் ஆரம்பிக்கிறப்பயே வச்சது. ஒரு சின்ன பாட்டில் வச்சுருக்கேன், ஃபிஃப்டீன் லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் வச்சுருக்கேன். அது வேர் ஃபுல்லாக போய் அதோட வளர்ச்சி ஸ்லோவாகிடுச்சு. சரி எடுத்துகிட்டு வேறு எதையாவது வைக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்னா இந்த மழை முடிஞ்சு டக்குன்னு பார்த்தீங்கன்னா காய் வச்சிருச்சுங்க. ஒவ்வொரு கிளையிலையும் நாலு காய் கிட்ட இருக்குது. கோவக்காய் வந்து இப்போ நல்ல அறுவடை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க நமக்கு. கோவக்காய்லாம் வந்து வாரத்தில் ஒரு முறை வந்து நம்ம அறுவடை பண்ணலாம். இது வந்து நீட்ட கோவக்காய் இல்லைங்களா, நல்லா நிறையவே இருந்ததுங்க இன்றைக்கி. குட்டை கோவக்காய்னா நிறைய பறிச்சாதான் நமக்கு பொரியல் பண்ணும்போது நிறைய இருக்கும். இது நீட்ட கோவக்காங்கிறனால கொஞ்சம் பறித்தாலே அது காயை நரிக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாலு பேருமே சாப்பிட்டோங்க. அந்தளவு காய் வந்து நமக்கு பொரியலுக்கு வந்து கிடச்சிருந்தது. இருந்தாலும் இன்னொன்று வச்சுருக்கேன். ஏன்னா வாரத்தில் ரெண்டு முறை வந்து கோவக்காய் பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். கோவக்காய் உடம்புக்கும் நல்லது இல்லைங்களா, அதனால் வச்சுருக்கேன்.
நிறைய பேர் வந்து இது கசக்குமா அப்படின்ட்டு கேட்குறீங்க. இது வந்து கசக்காதுங்க. இது வந்து நம்ம சமையலுக்காகவே வந்து வளர்க்குற கோவக்காய். அப்புறம் ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க என்னென்னா, இதெல்லாம் எங்கள் ஊரில் தானாக விளைஞ்சி கிடக்குங்க வேலியில் அப்படின்ட்டு. ஆனால் அது சாப்பிட முடியாதுங்க, ரொம்ப கசப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம ஊர்லேயே அந்த மாதிரி நிறைய வளர்ந்து வேலியில் கிடக்குது, நாங்கள் பறித்து சாப்பிட மாட்டோங்க. அது கசந்து கிடக்கும், அது சாப்பிடவே முடியாது. இது வந்து கசப்பு தன்மை இருக்காது. கோவக்காயும் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிளேட்டு ஃபுல்லாக எனக்கு அறுவடை பண்ணியிருக்கேங்க. பாகற்காயில் பார்த்தீங்கன்னா மிதி பாகற்காய் வந்து போட்டு விட்டுருந்தேங்க. இது வரைக்கும் நம்ம மாடி தோட்டத்தில் நான் மிதி பாகற்காய் வளர்த்ததே கிடையாதுங்க. இந்த தடவை தான் வந்து ஃபஸ்ட்டு தடவை போட்டு விட்டுருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொடியில் காய் இருக்கிறதே தெரிய மாட்டேங்குதுங்க. அப்படியே சின்ன சின்னதாக இருக்கும், தெரியவே மாட்டேங்குது. இது பாருங்க, நிறைய பழுத்து போய் பறிக்கிறேன் பாருங்க. இப்போ மற்ற பாவக்காய்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், அது வந்து நல்லா கண்ணுக்கு தெரியுங்க. இது சின்ன சின்னதாக இருக்கிறனால இலைக்குள்ளே மாட்டிக்கிட்டு தெரிய மாட்டேங்குது. சரி, பழுத்ததில் வந்து நம்ம விதை கூட எடுத்து வச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் பறித்து எடுத்துருவோம். காய் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு காய் இருக்குது, அது போதும் தொக்கு வைக்கிறதுக்கு. நம்ம மாடி தோட்டத்தில் நெய் மிளகாய் வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்கவே இல்லை. வச்சப்போ காமிச்சது தான் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் காமிச்சேன்னா என்னன்னு எனக்கு சரியாக ஞாபகமும் இல்லை. நெய் மிளகாயில் பாருங்கள், காய் கூட வைக்க ஆரம்பிச்சாச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு செடி வச்சேங்க. நாலு செடியில் எல்லா செடியுமே வந்து காய் வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நெய் மிளகாயில் காய் வந்து ரொம்ப வைக்க மாட்டேங்குதுங்க, கொஞ்சம் தான் வைக்கிது. கொத்து கத்திரி வந்து ஒரு நாலு கத்திரிக்காய் செடி வச்சேங்க. நாலு கத்திரிக்காய் செடியில் ரெண்டு கத்திரிக்காய் செடி பார்த்தீங்கன்னா அப்படியே வேறு தாக்கி அப்படியே துவண்டு போயிடுச்சுங்க. ரெண்டு பிடுங்கி போட்டுட்டேன். இப்போ ரெண்டு இருக்குது. ரெண்டில் ஒரே ஒரு செடியில் மட்டும் இன்னைக்கு ஒரு காய் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சு நிறைய வச்சுருக்குதுங்க. அடுத்த முறை நிறைய வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் பியூட்டி, இதுவும் வந்து ஒரே ஒரு செடி தான் இருக்குது. ஆனால் அந்த ஒரு செடியில் பாருங்கள் ஒரு நாலஞ்சு காய் கிட்ட இருக்குது. எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா பச்சை குண்டு கத்திரி வச்சுருக்கேன், அப்புறம் தொப்பி கத்திரி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் நாற்று வந்து ரெண்டு வெரைட்டி போட்டு விட்டுருக்கேங்க. பச்சை நீட்டு கத்திரி, அப்புறம் வெள்ளை நீட்டு கத்திரி, இதெல்லாம் வந்து நாற்று போட்டு விட்டுருக்கேன். ஒரு கைப்பிடி ஃபுல்லாக காய் இருக்கவும் கட் பண்ணி எடுக்கவே முடியலங்க. அதனால் ஒரே காயை மட்டும் அப்படியே அப்படியே வெடுக்குன்னு பிடிச்சி இழுத்து பறிச்சுட்டேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் ரெண்டு இருந்தது. அந்த ரெண்டு பீர்க்கங்காயும் பறிச்சுட்டு போயிடுவோம். நல்ல வெயில் நேரத்தில் காய் பறித்தேன், அதான் வெயில் தெரியுது பாருங்கள். தக்காளிலேயே வந்து நம்ம ஃபஸ்ட்டு வச்சது மூணு ரகம் வச்சோம். Black cherry tomato, Liberia tomato, அப்புறம் எல்லோ பியூர் tomato இந்த இடத்துக்கு வச்சோங்க. மூணு வெரைட்டி வச்சேன். ஆனால் இது என்ன ரகம்னே தெரியலங்க. நான் இந்த இடத்துக்கு லைபீரியா tomato தான் வச்சேன். ஆனால் இதை பார்த்தா நார்மல் தக்காளி மாதிரி தான் இருக்குது. நார்மல் தக்காளி மாதிரி சொல்ல முடியாது, ஏன்னா அது பெருசாக இருக்கும். செரி tomato ன்னு சொல்ல முடியாது, அது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது வந்து ரெண்டுக்கும் இடைப்பட்டு இருக்குதுங்க. பார்க்கறதுக்கு வேணால் இது பெரிய செரி tomato அப்படின்ட்டு நம்மளா ஒரு பேர் வச்சுக்க வேண்டியதாங்க. ஆனால் கொத்து கொத்தாக காய்க்குது. சுவை ரொம்ப நல்லா இருக்குது சமைக்கிறதுக்குங்க. எப்படி தான் மாறுச்சுன்னு எனக்கும் தெரியலை.
இன்னும் நிறைய தக்காளி இருக்குது, பறிச்சுட்டு போயிடுவோம். இன்றைக்கி கொஞ்சம் நிறையவே தக்காளி இருக்குதுங்க, எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். லைபீரியா tomato வில் வந்து ஒரு பழம் இருக்குது. இப்போ தான் லைபீரியா tomato வந்து ஒன்று ஒன்றா பழுக்க ஆரம்பிக்குது. அடுத்த அறுவடைக்கு நிறைய வரும்ன்ட்டு நினைக்கிறேன். நம்ம வந்து கோஸ் வச்சுருந்தோம் இல்லைங்களா, மிக்ஜம் புயலுக்கு முன்னாடியே வச்சோம் அப்படின்ட்டு சொன்னேன். மிக்ஜம் புயலில் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீணாக போயிடுச்சு, அப்புறம் புழு கடிச்சிருச்சு அப்படின்ட்டு சொல்லி எல்லாம் ரெண்டு பிடுங்கி போட்டு அப்புறம் புதுசாக வச்சேங்க. இப்போ நல்லாவே வளர்ந்து வந்து இப்போ கோஸும் வர ஆரம்பிச்சாச்சு. சீக்கிரம் அறுவடை பண்ணலாம் அதையும். அடுத்து பார்த்திங்கன்னா குடமிளகாய் ரெண்டு இருக்குது, ரெண்டு காய் இருக்குது, ஒரு பழம் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். முள்ளங்கி வந்து இன்றைக்கி ஒரு நாலு முள்ளங்கி பறிச்சுட்டு போயிடலாங்க. முள்ளங்கி நம்ம மாடி தோட்டத்தில் நல்லாவே அறுவடை கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஒரு நாலு மட்டும் பறிக்கலான்ட்டு இருக்கேன். நம்ம வீட்டில் முள்ளங்கி சாம்பாரே இப்போ கிடையாதுங்க. முள்ளங்கி முட்டை போட்டு பொரியல் தான் பறிக்கிறப்ப எல்லா டைம்லேயும் அதே மாதிரி தான். சாம்பார் வச்சா அது சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நாலு முள்ளங்கி மட்டும் பறிச்சுக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா தொப்பி கத்திரி சொன்னேன் இல்லைங்களா, தொப்பி கத்திரி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு ஒரு மூணு தொப்பி கத்திரி செடி வந்து வச்சுருக்கேன். இப்போ தான் ஒரு ஒரு ஜான் உயரம் வளர்ந்து இருக்குது. இவங்களும் எப்படின்னு ஒரு மாதத்துல பூ வச்சு காய் வந்து வர ஆரம்பிச்சிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெட்யூஸ் வந்து பறிச்சுட்டு போயிடுவோங்க. கொஞ்சமாக தான் பறிக்க, ரொம்ப பறிக்கலை. நல்லா ஜம்முன்னு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இது கொஞ்சம் வெயில் படுறனால அந்தளவு வீடியோவில் கிளாரிட்டியாக தெரியலங்க. நேரில் போய் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க பார்க்குறதுக்கே. இது அப்படியே சும்மாவே பறித்து சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி அதோட கலர் அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குதுங்க. எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இல்லை, அவ்வளோ அருமையாக வந்திருக்குது லெட்யூஸு. முதல் முறை வளர்க்கும் போதே நல்லா அருமையாக வந்திருக்குது. தாராளமாக இப்போ வந்து போட்டு விடலாங்க லெட்யூஸ் எல்லாம். சிகப்பில் கொஞ்சமும் பச்சை கலரில் கொஞ்சமும் பறிச்சுக்கிட்டேன். ரெண்டு கலர்லேயுமே கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து சாலட் போடுற அளவு கொஞ்சமாக பறித்து எடுத்துருக்கேங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக தேவைப்படுறப்ப. நம்ம மாடி தோட்டத்தில் பூச்செடிகள் வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு வெரைட்டி இப்போ போட்டு விட்டுருக்கேங்க. என்னென்னட்டு பார்த்தீங்கன்னா பால்சம், ஜினியா, அப்புறம் இந்த வாடாமல்லி இருக்கு இல்லைங்களா அது, அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு வெரைட்டி போட்டிருக்கேன். ஏற்கனவே நம்ம தோட்டத்தில் வந்து ஆரஞ்சு கலர் மேரிகோல்டு இருக்குது, இதையும் வளர்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லி போட்டு விட்டுருக்கேங்க. நம்ம தோட்டத்தில் வந்து இப்போ பூவுன்னு பார்த்தீங்கன்னா பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்கிறது வந்து இந்த போகன் வில்லா தாங்க. அவ்வளோ அருமையாக பூக்கள் வந்து பூத்துக்கிட்டு இருக்குதுங்க. எல்லாம் ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டேன். இப்போ ட்ரிம் பண்ணி விட்டதுக்கப்புறம் புதுசாக தளிர் வந்து இப்போ நிறைய பூ பிடிச்சிருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
அவ்வளவுதாங்க, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடையும் பண்ணியாச்சு. ஒரு சின்ன சின்ன அப்டேட்டும் பார்த்தாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துடுவாங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா கோவக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே கத்திரிக்காய் கொஞ்சம் குடமிளகா இருக்குது, அப்புறம் பாகற்காய், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் ரெண்டு, அப்புறம் தக்காளி, நிறைய தக்காளி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா லெட்யூஸு, அது வந்து அந்த பேரல் மூடியில் வைக்க முடியல, என் கணவர் கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முள்ளங்கி. இன்றைக்கி வந்து நம்ம இந்த காய்கறிகள் தான் அறுவடை பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.